வெங்காய அறுவடையில் சின்ன வெங்காயத்தை அறுவடை செய்கிறோம். சின்ன வெங்காயம் அறுவடை செய்து இப்படி உப்பட்டி உப்பட்டியாக அடிக்கொண்டு வரோம். பாருங்க, இது புதிய விவசாயிகள் ஏற்கனவே அனுபவமானாக்களை தெரியும். இது இலங்கையில் செய்கிற முறை. இனி இந்த தடல் கயிறுகள் பெருத்து கொண்டு வரும். இப்படி இப்படி மூடி இப்படியே அடிக்கொண்டு போக வேண்டிய அடிக்கொண்டு போக வரும். புல்லுகளும் படர்ந்துருக்கு. புல்லுகள் படர்ந்ததோட என்னென்னு சொன்னால் இப்போ கூலிக்காரர்கிட்ட பிரச்சனை. அவர்கள் வெர்றார்கள் இல்லை கூலிக்காரர். எல்லாரும் வெளிநாடுகளுக்கு போனால் போல் பெண்கள் இங்கே வேலை செய்யணும் இல்லை ஆண்கள். இது பெண்கள் தான் அநேகமாக இந்த வெங்காயத்தை அறுவடை செய்கிற. அவர்கள் அறுவடை செய்கிற நேற்று போட்ட வீடியோன்ற தொடர்ச்சி. புல்லுகளும் முதல் கொண்டு அவைய கொண்டு எடுத்ததை இந்த புல்லெடுப்பு பார்த்தீங்கன்னா இப்போ திருப்பி முளைச்சிருக்கு. ரெண்டா நாங்கள் அந்த மாட்டு எரு கூட போட்டதால் புல்லுகளும் வளர்ந்து கொண்டிருக்கிறதால இதுகள் கூடுதலாக இருக்கு. இப்போ நான் தான் அறுவடை செய்ய போகிறேன். வாங்க உங்களுக்கு அறுவடையை நண்டு காட்டுறோம். எப்படி இருக்குது வெங்காயங்கள், அதை நாங்கள் அறுவடை செய்கிறோங்க. வாங்க நேரடியாக உங்களுக்கு காட்டுறோம். பார்த்தீங்கன்னா இப்படி இப்படி அறுக்கிற அறுத்து பதிவாக இருக்குது. இந்த இதை வச்சு அறுத்தோன்னே இந்த இப்படி வரும் அறுவடை. இப்படி வரைக்கும் இந்த காயில் இப்போ இந்த அடுக்கிற முறையை உப்பட்டி என்று தமிழில் சொல்கிறாங்க. உப்பட்டி அது நெல்லையும் அறுவடை செய்யக்க உப்பட்டி என்று தான் சொல்கிறது. இதையும் அப்படி தான் சொல்கிறோம். இந்த புல்லுகளையும் நாங்கள் கையால் பிடுங்கி ஆட்டுக்குட்டி ஒன்று நிற்க அதுக்கு வைக்கிறோம். Harvesting method. இது சுகமான வேலை. ஆனால் ஆக்களை பிடிக்க இப்போ கொஞ்சம் எல்லோரும் மிடில் லெவல் கண்ட்ரியாக போகுது ஸ்ரீலங்கா. மிடில் லெவல், அதாவது பணக்கார நாடாக போனபடியே எல்லோரும் வேலை செய்ய பெஞ்சியாக இருக்குது. ஏன்டா எல்லோரும் பணக்காரர். இலங்கையில் இருக்கிற சனத்தொகையை விட வெளிநாடுகளில் இருக்கிற சனத்தொகை கூடி கொண்டு வருது. அப்போ இங்கே பணத்தின் உழைக்காமல் பணம் பாரோடைய எல்லோரும் அதைத்தான் முயற்சிக்கணும். சும்மா இருந்துകൊണ്ട് கால் ஆட்டிக்கொண்டு சாப்பிடுவோம்ண்டு யோசனை. இது ரெண்டு தரம் முறைச்சேன். ஒருக்கா நினையும் கொண்டுட்டு பிறகு வரையில. நேற்று ஒரு ஆள் தான் வந்து சும்மா 4 மணி வரையும் சும்மா நின்றுட்டு பிடுங்கி போட்டு போட்டினோம். இன்றைக்கே வரையில்லை. அப்போ பார்த்துட்டு நாங்களே இதை செய்வோம்ன்ட்டு நான் செய்கிறேன். என்னடா இப்போ அவரவர் தொழிலை அவரவர் செய்ய வேண்டி கிடக்கு. சம்பளம் கூட கொடுத்தாலும் ஆட்கள் வராமல் கிடக்கு. ஆகவே நாங்களே அறுவடைகளை செய்ய வேண்டியாக கிடக்கு. பார்த்தீங்களா? பாருங்க, நான் கொஞ்சம் உங்களுக்கு கேமரா நிறுத்தி போட்டு காட்டுறேன். என்னென்னு சொன்னால் வறுமை நிலை இப்போ இலங்கையில் இல்லை. அதுதான் மெயின் பிரச்சனை. எல்லாம் அது பணக்காரன் நாடாக போச்சு இலங்கை. அதில் விவசாயத்தை எல்லோரும் விட்டுட்டினோம். இப்போ கனடா, இங்கிலாந்து போன்றதெல்லாம் விவசாயத்தில் ஈடுபடுது. என்ற இலங்கையெல்லாம் பெரிய நாடாக வந்துட்டு தன்னிறைவடைஞ்சதால் ஆக்கள் இல்லை வேலைகளுக்கு. சரிதானே? அதுதான் மெயின் பிரச்சனை. இப்போ இப்படியே பிடிங்கண்டோ இந்த பிடிங்கின இடம் இப்படியே வரும். இப்படி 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 வந்து கொண்டிருக்கும். இந்த வரும் என்னென்னு பிடுங்குறேன்னு பிடுங்கி அடுக்க வேண்டியதான். அடுத்த சந்ததி விவசாயம் செய்ய தான் நான் எந்த நிலப்பாட்டில் போகுது. ஏனெண்டா தொழிலாளரை பிடிக்கல, தொழிலாளரும் இல்லை, குறிப்பாக சொல்ல போனால் இல்லை என்று தான் சொல்ல வேணும். காசை கொடுத்தாலும் பெறுறாங்கல்ல, டொலரில் கொடுத்தாலும் பெறாங்க கூட. எனக்கு சிரிப்பாக தான் கிடக்கு நம்மளோட நிலைமையை யோசிக்க. எல்லாம் ஒரு பொய் வாழ்க்கையாக போய் கொண்டிருக்கு. என்னென்றா ஒருத்தரும் விசுவாசம் இல்லை, தங்கள தங்களை இதுகளுக்கும் விசுவாசம். சும்மா இருக்கிறண்டா, சும்மா இருந்து சாப்பிட்றண்டா அது உடம்புக்கும் கூட. அது உடல் உழைப்பு இருந்தால் தான் ஆரோக்கியமாக இருக்கலாம். அதோட ரெண்டு கையாலையும் பிடுங்குறது இருக்கா காட்டுறேன். ஓகே, நிலத்திலேருந்து பிடுங்குறபடியே உங்களுக்கு இப்படி செட் பண்ணி காட்டுறேன். இப்படியே இழுத்து கொண்டு போக வேண்டிய நிலம் இப்படியே இழுத்து இங்கே வேணும். சும்மா கிளப்பவே அதுக்கே இல்லாமல் கிடக்காதான்.
சரி, ஏதோ கடவுள் செயலில் நாங்கள் என்ன இந்த சின்னல்ல இந்த முயற்சி செய்தபடியே சும்மா செய்து கொண்டிருக்கிறோம். வருமானம் இல்லை என்று சொல்லிடாது. ஆனால் இந்த ஒரு பயிரை நட்டால் அதை நாங்கள் பராமரித்து எடுத்தால் தான் கடவுளுக்கும் இதாக இருக்கும். மற்ற காலத்துக்கு சில வேலைகளை செய்திருவோம். காலத்துக்கு செய்கிறேன்டா இப்போ விவசாயிகளுக்கு இலங்கையில் குறிப்பாக யாழ்ப்பாணத்தில் கொஞ்சம் பிரச்சனையாக தான் போகுது தோட்டங்கள். அதனால் இப்போ அந்த இறைப்புகளுக்கெல்லாம் ஸ்ப்ரிங்க்லர் மெத்தட்டுகளை இப்போ பாவிக்கணும். அதோட அதால் இந்த ஆக்கள் இந்த கூலிகள் சிலையும் இப்போ கூலி வேலை செய்கிற ஆக்களுக்கும் இதுலேயும் ஒரு தொழில்நுட்பங்கள் இருக்குது. அதாவது ரேட்டை பேசுவினோம். அப்போ விஷயத்தை நடவாது எவ்வளோ சம்பளம் என்று தான் கேட்கணும். எந்த வழியில் எல்லாம் மேசன்காரனுக்கு 3000 3500 போண்டாங்க எல்லாரும் அப்படி. ஆனால் இவைக்கு பார்ட் டைம் தான், அரை நேர வேலை தான். ஆனால் அதே சம்பளம் பெறும். இதுதான் இப்போ நிலைமையாக போய்கொண்டு இருக்குது. நான் இதை நட்டா அப்புறம் எங்களுக்கு வார முறை விதைக்காதவை இது விதைக்க ஏற்றக விளைச்சல் பரவாயில்லை. ஆனால் அந்த விசுவாசமாக செய்கிறது கொஞ்சம் குறைவாக இருக்குது. அதனால் இந்த பிரச்சனையும் போய்கொண்டிருக்கு. மற்றபடி ஒன்றுமில்லை. மண்ணங்களை செய்ய வேண்டியதை செய்து கொண்டிருக்கு. ஏனென்றால் நட்டால் அதுக்கேற்ற பயனாக தெரியுது. நீங்கள் யாரும் பார்த்து முன்னேற விரும்பினாலும் முன்னேறலாம். உலகத்திலே எல்லாம் இருக்குது. அவரவர் முயற்சித்து அவரவர் தங்களோட தேவையை செய்துட்டு வாழ்ந்துட்டு போக வேண்டியது. விவசாயத்தில் ஆர்வமாக ஈடுபட வேணும். நீங்கள் நகரப்புறங்களில் இருக்கிறவங்களுக்கு இதுகளை பற்றி தெரியாது. இந்த அறுவடைகள் சம்பந்தமாக சில விளக்கம் இல்லை. நீங்கள் படிக்கிற பிள்ளையோ எதிர்கால சந்ததியினர் பார்க்க வேண்டும் என்று தான் நான் ஒரு ஆள் ரெண்டு பேர் பார்த்தாலே எனக்கு காணும். ஏனென்றால் ஒரு ஆள் ரெண்டு பேரால் இந்த உலகங்கள் வடிவாக இயங்கி கொண்டிருக்கும். அப்போ நான் அதை சும்மா நான் செய்கிற வேலையில எடுத்து எடுத்து போடுறேன். உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் லைக் பண்ணுங்க. அடுத்தான் நான் இதுக்கு முளாண்டு வைக்கத்தான் போகிறேன். இதெல்லாம் முழுது போட்டு பிடுங்கி போட்டு மிளகா கண்டு நாற்று போட்டு வச்சிருக்கிறேன். அது நடப்போகிறேன். சும்மா இருந்தாலும் பணம் பெறாது. கொஞ்சம் முயற்சிக்கணும். ஆனால் மற்ற நம்பி நாங்கள் தொழில் செய்யலாமே இருக்குது. இப்போது அதுதான் மெயின் பிரச்சனை. ரெண்டா நாங்கள் எங்கட டைமுக்கு உழுது போட்டு நினச்சி போட்டு நடுவோம்ண்டா ஓ வாரணண்டு சொல்லுவாங்க. இந்த ஆக்களை பார்த்தா காண கிடையாது. அங்கே போனேன் இங்கே போனண்டு சும்மா இருக்கிறாக்களையும் சாக்காட்டுவாங்க. சரிதானே? அடுத்தது உங்களுக்கு இந்த வீடியோக்கள் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அவ்வளோதான் நான் சொல்ல வேண்டியது. விவசாயம் ஒரு நல்ல தொழில். மற்ற மற்ற இதுகளை விட விவசாயத்தில் ஒரு இன்ட்ரெஸ்டாக இருக்கும். பார்த்தா நாங்கள் செய்த இது பாட்டுக்கு அதன் அறுவடைகளை கிடைக்க சந்தோஷமாக இருக்கும். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சது லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.